தொடர்ச்சியாக தமிழர்கள் நான் அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருக்கிறேன் என்பதை தெரிந்து கொண்டு ஒவ்வொரு மாநிலங்களிலும் என்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்ச்சங்கத்தினூடாக ஒவ்வொரு தமிழர்களும் தங்கள் வீட்டுக்கு வர வேண்டும், விருந்தோம்பலில் பங்கெடுக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை முன்வைக்கிறார்கள். ஆதலால் நான் திட்டமிட்டிருந்த 20ஆம் தேதி நாடு திரும்புகிற பயணம் 1ஆம் தேதி என்று மாற்றப்பட்டிருக்கிறது.
ரொம்ப மகிழ்ச்சி.
இதை வந்து என் கட்சிக்காரர்களும் என் தாய் தமிழ்நாட்டு உறவுகளும் பொறுத்துக் கொள்ள வேண்டும். இங்கு இது போன்ற ஒரு வாய்ப்பை நம் தமிழர்கள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கி எனக்கு தந்திருக்கிறார்கள். இங்கே என் ஈழத்து உறவுகளையும் சந்தித்து அரங்கு கூட்டங்கள், வீடுகளிலே கூட்டங்களை சந்தித்து அவர்களோடும் பல விஷயங்களை நான் கலந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் இந்த அமெரிக்கா நாட்டின் உச்சபட்ச ஒரு ஐடி நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகத்திலிருந்து என் அருமை நண்பன் பிரபாகரனோடு, சௌத்ரியோடு, என் சகோதரர் பாஸ்கரோடு, உங்கள் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவன தலைவருமான வேல்முருகன் ஆகிய நான் இதனூடாக உங்கள் அனைவரையும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற உலகம் முழுவதும் வாழ்கின்ற எமது உறவுகளை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமிதம் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.